சூரியனுடைய முழுமையான பாபத்துவம் சூரியன் ராகு கேதுக்களுடன் இணையும் பொழுது, சூரியன் சனியின் பார்வை இணைவுகளில் இருக்கும் பொழுது, சூரியன் அமாவாசை சந்திரனோடு சேரும் பொழுது, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் நல்லா தேத்திக்கங்க. எந்த இடத்துல சூரிய தசையை கணிக்கப் போகிறீர்களோ, எந்த இடத்துல thanusu லக்கணம் 9ஆம் அதிபதியாக அவரே வருகிறார், காரகனாகவும் அவரே வருகிறார். அப்போ தந்தையினுடைய நிலை, தந்தையினுடைய உயிர், தந்தையை பற்றிய கேள்வி, இந்த இடத்துக்கிட்ட நீங்கள் வரும் பொழுது சூரியனுடைய விஷயத்திற்கு நீங்கள் வந்தே தீர வேண்டும். அப்போ சூரியனை how to predict, எப்படி நீங்கள் சூரியனை நீங்கள் அணுகுவீர்கள்? சூரியன் தன்னுடைய டிகிரிக்கு ஏற்றாற் போல 12 13 டிகிரி கிட்ட வரும்போதே கிரகண தோஷம் ஆரம்பிச்சிடும். ஒரு நட்சத்திர தூரம் 0 டிகிரியில் சூரியனும் ராகுவும் கேதுவும் ஒன்றா இணைஞ்சிருந்தா தான் கிரகணம் வரும்ன்றது இல்லை. சற்று முன்பாகவே, ஒரு நட்சத்திர தூரத்திற்கு முன்பாகவே அமாவாசை அன்னைக்கு தான் கிரகண தோஷம் அடையும் அப்படின்னு நினச்சிருந்தா தயவுசெய்து அந்த கருத்தை மாற்றிக்கங்க. பௌர்ணமிக்கு முதல் நாளோ அமாவாசைக்கு முதல் நாளோ கிரகண அமைப்புகள் ஆரம்பித்து விடும். ஆகவே அந்த 13 டிகிரிக்கு உள்ள அவர் வந்துடும் போதே, ராகுவோடு சேரும்போது, சனியோட இது கேதுவோடு சேரும்போதே அவருக்கு கிரகண தோஷங்கள் ஆரம்பிச்சிடும். சூட்சும வலு என்பது சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இல்லை என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். கேதுவோடோ ராகுவோடோ சேரும் பொழுது அவருக்கு சர்வ நிச்சயமாக கிரகண தோஷம் உண்டு.